வணக்கம். அர்த்தம் மாறிய பழமொழிகள் வரிசையில் இன்று ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என்ற பழமொழியின் உண்மை அர்த்தத்தை இப்போது பார்க்கலாம். கட்டுரை எழுத்தாளர் லதா சரவணன் அவர்கள். குரல் வடிவம் மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.
தம்பி, போன வாரம் நான் வாசப்படியில் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு குட்டி பையன் வலுவலுன்னு ஒரு நோட்டீஸை திணிச்சிட்டு போனான்.
அதில் பக்கத்து தெருவில் புதிய ஆஸ்பத்திரி திறக்கப் போவதாகவும், அங்கே முதல் 5 நாட்களுக்கு மருத்துவம் 50% இலவசம்னும், 1000 ரூபாய்க்கு டெஸ்ட் எடுத்தால் 2 ஊசி இலவசம்னு போட்டிருந்துச்சு. எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. இந்த பிரியாணிக்கு முட்டை இலவசம்னு போர்டு போடுவாங்களே அதுபோல், ஏப்பா மருத்துவத்தில் இலவசம் சாத்தியமா?
அண்ணே, நீ எதை சொல்கிற? காம்போ ஆஃபரில் கம்ப்ளீட்டு டெஸ்ட்டு எடுக்கிறோன்னு டிவியில் அறிவு போகிறதே, அதை என்ன செய்ய? படிப்புலையே உசந்ததுன்னு டாக்டர் என்ஜினியர்னு ஒரு அலிபியை கிரியேட் பண்ணிடுறாங்க. தெருவுக்கு 4 பிரியாணி கடைக்கு போட்டியாக இப்போது மருத்துவமனைகளையும் 10க்கு 10 அறையும் தட்டு தடுமாறி ஊசி போடுற ஒரு உதவியாளரும் கிடைச்சிட்டா போதும், அங்கே ஒரு புது மருத்துவமனை ரெடி. பெரிய பெரிய பையோட சேல்ஸ் ரெப்புகளும் படையெடுத்து மருந்துகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதுக்கு மேலே.
அட ஆமாப்பா, போன வாரம் நம்ம அடுத்த வீட்டு கீதாக்கா ஒரு மாத்திரையை கொண்டு வந்து கொடுத்து, இந்த மாத்திரையை போட்டதுலேருந்து தலை சுற்றுது, கிறக்கமாக இருக்குன்னு சொல்லுச்சு. நானும் என்னான்னு வாங்கி கூகுளில் செக் பண்ணி பார்த்தேன். புது ஃபார்முலா புது மாத்திரை மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே டாக்டரிடம் சேம்பிள்னு வந்திருக்கு. அட பணம் செலுத்த முடியாத அந்த அக்காவுக்கு மாத்திரை பணம் கொடுத்து வாங்கி கஷ்டப்பட வேண்டான்னு நல்ல எண்ணத்தில் சேம்பிள் பார்த்துருக்கிறாரு.
ஆனால் உண்மைதான். மருத்துவர்களை தாண்டி சில மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறவங்க கூட அடிக்கடி இப்படித்தான். அண்ணே தலைவலிக்குது, லேசாக இருமல், தொண்டை சரியில்லை, ஏதாவது மாத்திரை கொடுங்கன்னு கேட்டால் அவங்களும் 4-5 டப்பாக்களை திறந்து சில மாத்திரைகளை எடுத்து தர்றாங்க.
என்ன சார் இது, டாக்டர் மருந்து சீட்டு இல்லாமல் நீங்கள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அவர் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற நோயாளிங்க சொல்கிறாங்க,
அட போங்க சார், தலைவலின்னு போனால் எக்ஸ்ரே எடுக்க சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லாததுக்கு ஆயிரக்கணக்கில் துட்டை பிடுங்குறாங்க, இதில் எங்கே சார் அங்கே போக முடியுது? மாத்திரையை வாங்கி போட்டோமா தூங்கணுமான்னு காலையில் ஜோலியை பார்க்க வேணாமா? அதான் சார் சரியாக இருக்குது, மாத்திரை வாங்கி சாப்பிட்றதா.
அவர் பேசியது ஆச்சரியமாக இருந்தாலும் ரமணா ஸ்டைலில் தானே இப்போதெல்லாம் மருத்துவம் பார்க்கிறார்கள். அந்த நண்பரின் கேள்வி சரியாகவே பட்டது.
அட ஆமாப்பா, மருந்தை கண்டுபிடிச்சி நோயை உருவாக்குகிறாங்க. அது சரி. அப்போ 1000 பேரை கொன்னாதான் அரை வைத்தியன் என்பது சரிதானா? அது சரி, முழு வைத்தியன் ஆகணும்னா எத்தனை பேரை கொல்லணும்?
எங்கே போனாலும் கரெக்டாக என்ன ட்ராக்ல கொண்டு வந்து விடுற பார்த்தியா?
சரி சரி, புகழ்ந்தது போதும், விளக்கத்தை சொல்லப்பா.
அண்ணே, பண்டைய காலத்தில் சித்த மருத்துவர்கள் மூலிகைகளை வேர்களை கொண்டு மருந்துகளை தயாரித்தாங்க. அதனால் எண்ணிக்கையில் அதிகப்படியான வேரை வைத்து வரும் வேர் இருக்கு பார்த்தீங்களா, வேரை வைத்திருப்பவர்களுக்கான பழமொழி தான் அது.
அடடா, டாக்டர் கையெழுத்து போல புரியாத மாதிரியே விளக்க சொல்றியே.
அண்ணே, நம்மோட மருத்துவ முறையில் சித்த மருத்துவம் என்பது மிகவும் முக்கியமானது. இதற்கு மூலிகை தாவரங்களே அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி மருத்துவத்தில் ஈடுபடுகிறவர்கள் நோயை குணப்படுத்திட சரியான மூலிகையை தேடி காடு மேடெல்லாம் அலையணும். இந்த மருத்துவ முறையை கற்றுக்கொள்ள மாணவனாக சேரும் ஒருவன் 1000 மூலிகை வேர்களை பறித்து அதன் தன்மைகள், அது எந்த நோயை குணமாக்க பயன்படும் என்பதையெல்லாம் ஆராய்ந்து தன் பணியை துவங்க வேண்டும். இப்படி ஆராய்ந்து பார்த்து செயல்படும் ப்ராசஸுக்கு தான் அரை வைத்தியன் என்று பெயர். புரியுதா?
ஆஹாஹா, இப்போ புரியுதுப்பா.
இன்னும் விரிவாக சொல்கிறேன். சித்த ஆயுர்வேத வைத்தியர்கள் பல வகையான மூலிகைகளை பறித்து வந்து அவற்றினை பதப்படுத்தி உலர வைத்து சில மூலிகைகளை பிழிந்து சாறு எடுப்பார்கள். இந்த மாதிரி மூலிகைகளை பதப்படுத்தும் போதும் உலர வைக்கும் போதும் அதில் இருக்கும் கழிவுப் பொருட்களை அகற்றுவார்கள். இவ்விதம் மூலிகைகளை பதப்படுத்துதலை மாரணம் செய்தல் என்று கூறுவார்கள். அதான் மாரணம் என்ற சொல்லுக்கு வடமொழியில் கொல்லுதல் என்று பொருள். இப்படி வேரை மாரணம் செய்து மருந்து தயாரிப்பவன் வைத்தியன். எனவேதான் 1000 வேரை, நல்லா கவனிங்கண்ணே, 1000 பேரை இல்லை, 1000 வேரை கொன்றவன் அரை வைத்தியன்.
அடடா, எத்தனை நாளாக இது தெரியாமல் போயிடுச்சப்பா.
பழமொழி 1000 வேரை கொன்றவன் அரை வைத்தியன் நாளடைவில் மருவி 1000 பேரை கொன்றவன் என்றாகி போனது. ஒரு சினிமாவில் இப்படி தான் டாக்டர் ட்ரெஸ் போட்டுட்டு,
எப்பா நான் இப்போவே 999 பேரை கொன்னுட்டேன், இன்னும் ஒரே ஒருத்தர் தான் பாக்கி, நான் அரை வைத்தியன் ஆகிவிடுவேன்
அப்படின்னு சிரிப்பிற்கு சொல்வார்கள். சிந்தனைகள் எல்லாம் சிரிப்பாக மாறியது போலும் பழமொழிகளும் அதன் விளக்கங்களை நமக்கு எப்படி தோணுதோ அப்படி மாற்றிக்கொள்ள சபிக்கப்பட்டு விட்டது. வணக்கம். அடுத்த பழமொழியில் சந்திப்போம்.